வணக்கங்க. ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்திலிருந்து Erode Jothidar Muniyandi. இருபத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிறக்கக்கூடிய குழந்தையின் ஜாதக பலன்களை பார்க்கலாங்க. குழந்தை பிறக்கிறது ஞாயிற்றுக்கிழமைங்க. பூராட நட்சத்திரம் தனுசு ராசி ஓடிட்டு இருக்கக்கூடிய அமைப்பு. நட்சத்திர நாம எழுத்துக்கள்னு எடுத்துக்கிட்டோம்னா பூ, தா, பா, டா இந்த பெயர் நாமம்லாம் தாராளமாக வைக்கலாம். சந்திராசிரமமாக அமையிறது பார்த்தீங்கன்னா கடகராசி சந்திராசிரமமாக அமையக்கூடிய அமைப்பு. யோகம்னு பார்த்தோம்னா விருத்தி யோகமும், கரணம் பார்த்தீங்கன்னா பாலவ கரணமும், திதின்னு பார்த்தோம்னா திதியை வளர்பிறை திதியை திதியும் ஓடிட்டு இருக்குங்க. உச்ச நீச்ச ஆட்சி எந்த கிரகமும் இல்லைங்க. பஞ்சபட்சின்னு எடுக்கும்போது கோழியும், குபேர புள்ளின்னு பார்க்கும்போது திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசிலையும், அதிர்ஷ்ட புள்ளி பார்த்தீங்கன்னா அஸ்வினி நட்சத்திரம் மூணாம் பாதம் மேசராசிலையும், துரதிர்ஷ்ட புள்ளி அவி அஸ்வினி நட்சத்திரம் நாலாம் பாதம் அதுவும் மேசராசிலேயே அமையக்கூடிய அமைப்பு. பூராட நட்சத்திரம் தனுசு ராசியில் ஓடுறதுனால ஓடிக்கிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா அன்னைக்கு தசாபுத்தி சுக்கிர தசை ஓடுங்க. அது ஒரு இருபது வருஷமோ, சூரிய தசை ஒரு ஆறு வருஷமோ, சந்திர தசை ஒரு பத்து வருஷமோ, செவ்வாய் தசை ஒரு ஏழு வருஷமோ, ராகு தசை பதினெட்டு வருஷம். அது முடிகிற வரைக்கும் ராகு கேதுவே நட்சத்திரநாதனா அடுத்தடுத்து நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. குழந்தைகள் இதில் ஆப்ரேஷன் பண்ணி எடுக்கிற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் எடுக்க வேண்டாங்க. இல்லை நாங்கள் எடுத்து தான் ஆகணும் அப்படின்னு சொன்னால் முக்கியமான லக்னங்களை நம்ம தவிர்த்துறது சிறப்புங்க. அது எந்தெந்த லக்னம் அப்படின்னு கேட்டிங்கன்னா கடக லக்னம், சிம்ம லக்னம், மகர லக்னம், கும்ப லக்னம். இந்த நாலு லக்னத்தில் மட்டும் குழந்தைகள் எடுக்காமல் இருக்கிறது சிறப்பு. அடுத்தடுத்து கேதுவே தசாபுத்தி நடத்துறதுனால கேதுவை பதினொன்றாம் இடத்துல போட்டால் அது யோகத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். அதனால முடிஞ்ச வரைக்கும் பதினொன்றாம் இடத்துல வைக்கிறது சிறப்பு. அப்போனா லக்னம் லக்கணத்துலேருந்து எண்ணும் போது கேது இருக்கிறது ஒரு பதினொன்றாம் வீடாக இருந்ததுன்னா யோகத்தை கொடுப்பாங்க அப்படிங்கிறதையும் எடுத்துக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஆப்ரேஷன் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் அமைச்சுக்கோங்க. பிறந்த நேரத்தை கொஞ்சம் அமைச்சுக்கிறது கொஞ்சம் சிறப்புங்க. சரிங்களா? இது இந்த லக்னம் என்ன பண்ணும் அப்படின்னா அம்மா அப்பாவுக்கு இடையில ஒன்று சண்டை பிரச்சனை பிரிவில் போய் முடியலாங்க. இல்லைன்னா யாரோ ஒருத்தங்களுக்கு மரண யோகம் வரைக்கும் இழுத்து கொண்டு நிறுத்திடலாம். கடன், நோய், வம்பு வழக்கு பிரச்சனையும் கொடுக்கலாம். போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட் வரைக்கும் இழுத்து கொண்டு நிறுத்தலாம். ஊரை விட்டு தேசம் விட்டு வெளியே அனுப்பலாம். கொஞ்சம் இதுக்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது கொஞ்சம் சிறப்புங்க. அதனால இந்த நாலு லக்னத்தை மட்டும் முடிஞ்ச வரைக்கும் தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. சரி, அது மட்டும் இல்லாமல் இது ஒரு பெண் ஜாதகமாக இருந்ததுன்னா நல்ல அதிகாரத்துக்கு சொந்தக்காரி, அரசு அரசு சம்மந்தப்பட்ட வேலையில் உட்காந்துருவாங்க. கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனை வரும். அம்மாவுக்கும் பார்த்தீங்கன்னா கர்ப்பப்பை எடுக்க வேண்டியது வரைக்கும் இழுத்துட்டு போயிடலாம். பிரம்மகத்தி தோஷம் இருக்கும். நல்ல படிக்கிற பிள்ளையா இருப்பாங்க, அதில் பிரச்சனை இல்லை. ஒரு ஆண் ஜாதகமாக இருந்ததுன்னா அவன் கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்டதோ, வண்டி வாகனம் சம்மந்தப்பட்டதோ, இல்லை எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்கல் சம்மந்தப்பட்டதோ நல்லா தாராளமாக செய்யலாம். சோம்பேறித்தனத்துக்கு கொஞ்சம் சொந்தக்காரனாக இருப்பான். இவனோட மனைவி அதிகாரத்துக்கு சொந்தக்காரியாக பின்னாடி வந்து அமைவாங்க அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். கோச்சாரத்துப்படி சுப பலன்கள் ஏதாவது இருக்குன்னா வண்டி வாகனம் எடுக்கலாங்க. விபத்துகள் தந்தை சந்திக்க வேண்டிய சூழ்நிலைக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நிலம் வீடு சம்மந்தப்பட்டது வாங்கக்கூடிய யோகம் நல்லா இருக்குது. சரிங்களா? மேலும் தகவல் தேவைப்பட்டதுன்னா தாராளமாக நீங்கள் அணுகலாம். ஈரோடு ஜோதிடர் முனியாண்டிங்கிற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம்.